வணக்கம். CITY NEWS perambalur. ஆளுநரை சந்தித்து உரிமை கோருகிறார். எம்எல்ஏக்களுடன் நிதிஷ்குமார் ஆலோசனை. பீகாரில் 20ஆம் தேதி புதிய அரசு பதவியேற்கப்படும். பாரதிய ஜனதாவுக்கு துணை முதல்வர் பதவியுடன் கூடுதல் அமைச்சரவை என வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. புதுடெல்லி டிசம்பர் 6ஆம் தேதி அன்று முக்கிய நகரங்களில் தற்கொலைப்படை தாக்குதல் நடத்த திட்டமிட்ட டாக்டர்கள் D6 என்ற பெயரில் ரகசிய பெயரை சூட்டினார்கள். NIA விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. சபரிமலையில் மண்டல பூஜை தொடங்கப்பட்டது. ஐயப்ப பக்தர்கள் இன்று முதல் விரதத்தை தொடங்கினார்கள். தமிழகத்தில் முக்கிய கோயில்களில் மாலை அணிந்தனர்கள் இன்று. தமிழ்நாட்டில் கோயில் பணியாளர்களுக்கு அகவிலைப்படி 58% உயர்வு. தொழிலாளர்கள் வரவேற்றுள்ளனர். சென்னை மூளை அழற்சி பாதிப்பு வராமல் நீர்நிலைகளில் குளிக்க தடை விதிக்க வேண்டும் பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. திருமணமான 2.5 மாதத்தில் புதுப்பெண் 8 மாத கர்ப்பம். கணவர் அதிர்ச்சி அடைந்துள்ளார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நகர திமுக சார்பில் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் மா. பிரபாகரன் அவர்கள் தலைமையேற்றார். இது பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பீகார் தேர்தலில் ரூபாய் 14,000 கோடி உலக வங்கி நிதி பயன்படுத்தப்பட்டது. பிரசாந்த் கிஷோர் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. சவுதி அரேபியாவில் அதிகாலை பயங்கரம். மதினாவிலிருந்து இந்திய புனித பயணிகள் 42 பேர் பலியானார்கள். டீசல் லாரி மீது பஸ் மோதியதால் இந்த விபத்து நடந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர்.